மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே, என் பேர் நடராசா சுஜீவன். நான் மல்லாவி மத்திய கல்லூரி இணைந்த கணித பாட ஆசிரியர். இன்றைக்கு நான் உங்களுக்கு முக்கோணிகளும் நாற்பகல்களும் அலகு 12 தரம் 9 உள்ள சில முக்கியமான விடயங்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தருவோம் என்று வந்திருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்களாண்டா ஒரு நாற்பக்கல்களின் என்னது அகக்கோணங்கள், உச்சிகள், அதுகளின் பக்கங்களின் சிறப்பியல்புகளும் அது இந்த அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை எவ்வளவு சம்பந்தமாக இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சரியா பிள்ளைகள்? அப்போ நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியோட எல்லாரும் உற்சாகமாக கவனிக்கணும். வாங்கோ பாடத்துக்குள்ள பார்ப்போம். பாருங்கோ, முக்கோணிகளும் நாற்பக்கல்களும் அலகு 12. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பக்கல் என்றா என்ன? நாற்பக்கல்ன்றது நாலு பக்கங்களை கொண்ட ஒரு மூடிய தளவு, அதுதான் என்னது நாற்பக்கல். விளங்குதா பிள்ளைகள்? அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது சதுரம், இதெல்லாம் நாற்பக்கல் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது செவ்வகம், ரைட். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா என்னது? இது ஒரு இணைகரம், ரைட். இது என்னது? ஒரு சரிவகம். சரியா பிள்ளைகள்? அப்ப எனது நாற்பக்கல்களுக்கு இப்போ உதாரணம் பார்த்துருக்கோம். என்னது? சதுரம், செவ்வகம், இணைகரம், சரிவகம். அப்போ இவையெல்லாம் என்னது? நாற்பக்கல்கள். நான்கு பக்கங்களாலுடைய ஒரு மூடிய தளவுரு, அதுதான் என்னது? நாற்பக்கல். விளங்குது பிள்ளைகள்? ஓகே, இனி அதுகளுடைய சிறப்பியல்புகளை பார்ப்போம். ரைட்டா? இப்போ பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு இணைகரம். இணைகரம் என்றால் இணைகரத்தின் விதிகள் உங்களுக்கு தெரியும். இணைகரம்ன்றது எதிர்பக்கம் சமனும் சமாந்தரமாக இருக்கும். அதே நேரம் எதிர்கோணங்கள் சமனாக இருக்கும். அடுத்தது என்னது? மூலை விட்டங்கள் ஒன்று ஒன்று இரு சம கூடும். அதே நேரம் மூலை விட்டங்கள் பரப்பை இரு சம கூடும். இதுகள் நாங்கள் முதலும் பார்த்துறாங்க பாருங்க. அடுத்தது நாற்பக்கல் PQRS பக்கங்கள் என்னென்னு கேட்டிருக்கு. அப்போ பக்கங்கள்ன்றா உங்களுக்கு தெரியும். நாற்பக்கல் PQRS இது என்ற பக்கங்கள். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பக்கங்கள் இருக்குது? PQ என்ற பக்கம், அடுத்தது QR என்ற பக்கம், அடுத்தது RS என்ற பக்கம், அடுத்தது PS என்ற பக்கம். மொத்தம் இதில் 4 பக்கங்கள் இருக்குது. 4 பக்கங்களையும் பேர்களை எழுத சொல்லி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பக்கல் PQRS பக்கங்கள் PQ, QR, RS, அதே நேரம் SP 4 பக்கங்களும் குறிச்சிருக்கு. ரைட்டா? அடுத்தது பாருங்க, நாற்பக்கல் PQRS கோணங்கள். இப்போ 4 பக்கங்களாலுடைய ஒரு மூடிய தளவுரு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை கோணங்கள் இருக்கு? இந்த கோணம் P கோணம், அடுத்தது Q கோணம், அடுத்தது இந்த R என்ற கோணம், மற்றது இந்த S என்ற கோணம். ரைட்டா? அப்போ நாங்கள் கோணங்களோட பேர்கள் எழுதிக்க பாருங்க. PQR என்ற கோணம், PQR இந்த Q கோணம். அப்போ இதை தொப்பி மாதிரி போடுறது, என்ன கோணமோ அந்த கோணத்தில் நாங்கள் தொப்பி மாதிரி குறிக்கிறோம். PQR என்ற கோணம், அடுத்தது QRS என்ற கோணம், அடுத்தது PSR என்ற கோணம், அடுத்தது SPQ கோணம், SPQ கோணம். விளங்குதோ பிள்ளைகள்? அப்போ கோணங்களை குறிக்க இப்படி தொப்பி அடையாளம் போடுறது. இதில் PQR என்று போட்டாலும் சரி, அல்லது RQP ரெண்டு மா போட்டாலும் சரி. விளங்குதா? QRS கோணம், மற்றது PSR கோணம், SPQ கோணம். ரைட்டா? இதில் 4 கோணம் இருக்குது, 4 பக்கங்கள் இருக்குது. விளங்குதா பிள்ளைகள்? நாற்பக்கல்ல 4 கோணங்கள் 4 பக்கங்கள் இருக்குது. அடுத்த பாருங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நாற்பக்கல்களின் உறுப்புகள். ரைட்டா? மொத்தம் நாங்கள் முதல் பார்த்துறாங்க எத்தனை? 4 பக்கங்களும் 4 கோணங்களும். என்னென்ன பக்கம்? உதாரணமாக இது ஒரு எக்ஸ் இல்லை PQRS என்று வச்சோம்னா அப்போ இதில் எத்தனை பக்கம்? PQ என்ற ஒரு பக்கம், QR என்ற மற்ற பக்கம், மற்றது SR என்ற பக்கம், அடுத்தது PS என்ற பக்கம். அப்போ மொத்தம் 4 பக்கங்கள் இருக்குது. அதே நேரம் கோணங்களை பாருங்க. SPQ என்ற ஒரு கோணம், PQR என்ற மற்ற கோணம், மற்றது QRS என்ற மற்ற கோணம், RSP என்ற மற்ற கோணம். மொத்தமாக 4 கோணங்கள் இருக்கு. விளங்குதா? அப்போ 4 பக்கங்களும் 4 கோணங்களும் இருக்கு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பக்கல் ஒன்றின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகையை காண்பதற்கான ஒரு செய்முறை விளக்கப்படம் ஒன்று இதில் காணப்படுது. எப்படி நாற்பக்கல் என்ற அகக்கோணங்களோட கூட்டுத்தொகையை காணுவீங்க பாருங்க. நாற்பக்கல் ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை. அப்போ இந்த ABCD என்ற ஒரு நாற்பக்கல், இதில் எப்படி பாகமானியை வச்சு அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை கணிக்கணும்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அகக்கோணங்கள் என்னென்ன? இந்த கோணம், இந்த கோணம், இந்த கோணம், மற்றது இந்த கோணம். இவ்வளவு அகக்கோணங்கள். அப்போ என்னென்ன கோணங்கள் பாருங்க. DAB கோணம், இந்த கோணத்துக்கு என்ன பேர்? DAB கோணம். மற்றது இந்த கோணத்துக்கு என்ன பேர்? ABC கோணம். மற்றது பாருங்க, இந்த கோணத்துக்கு என்ன பேர்? BCD கோணம், BCD கோணம். மற்றது இந்த கோணம், இந்த கோணத்துக்கு என்ன பேர்? ADC கோணம். இவ்வளவு கோணங்கள் இருக்கு, 4 கோணங்கள், 4 பக்கம். ரைட். அதே நேரம் என்னென்ன பக்கங்கள் இருக்கு இதில் பாருங்க. AB என்ற ஒரு பக்கம், AB, மற்றது என்னது? இந்த BC என்ற ஒரு பக்கம், மற்றது பாருங்க DC, அடுத்து CD, CD என்ற ஒரு பக்கம், மற்றது இந்த AD என்ற பக்கம், AD என்ற பக்கம். அப்போ 4 பக்கங்கள் 4 கோணங்களாக ஒரு அடைக்கப்பட்ட ஒரு மூடிய தளவுரு தான் இந்த நாற்பக்கம். ரைட். இது வந்து அகக்கோணங்கள் காண போகிறோம். அப்போ இந்த கோணம், இந்த கோணம், இந்த கோணம், இந்த கோணம், அகக்கோணம், இந்த 4 கோணத்தின்டையும் கூட்டுத்தொகையை காண போகிறோம். அதாவது DAB கோணம் சக ABC கோணம் சக BCD கோணம் சக ADC கோணம், அதாவது இதில் தந்திருக்கு. ரைட்டா. இந்த 4 கோணங்களின்டையும் கூட்டுத்தொகையை இந்த பாகமானியை பயன்படுத்தி கோணங்களை அளக்க போகிறோம். ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோணம் இவ்வளவும் இவ்வளவு. ரைட்டா? இதில் 180 பாகை, இதுலேயும் 180 பாகை இருக்கும். அதே மாதிரி இதில் 0, இதுலேயும் 0 இருக்கும். அப்போ இவ்வளவு கோணமும் இவ்வளவு. இதில் பாருங்க, இந்த பூஜ்ஜியத்துலேருந்து இந்த இடஞ்சுழியாக அளப்பீங்க. இடஞ்சுழியால கேட்கல. இந்த உள்பக்க கோணத்தை பாருங்க, வெளிப்பக்க கோணத்தை பாருங்க, எவ்வளவு காட்டுது? 84 பாகை. இந்த டிஏபி கோணம் 84 பாகை. விளங்குதா? ஓகே, அடுத்தது பாருங்கோ ஏபிசி கோணம். ஏபிசி கோணம் பண்ற இந்த இவ்வளவு கோணமும் இவ்வளவு கோணமும் இவ்வளவு பாகை பாருங்க. ஏபிசி கோணம் இப்படி இடஞ்சுழியா வலஞ்சுழியா அளப்பீங்க. எவ்வளவு இவ்வளவு கோணம் இதில் பாருங்க, 76 பாகை, 76 பாகை. ஏபிசி கோணம் 76, இந்த 70, 75, 76 பாகை. அடுத்த பாருங்கோ பிசிடி கோணம், பிசிடி இந்த இவ்வளவு கோணம் பாருங்கோ, இவ்வளவு கோணம் இது 0, 10, 20, 30, 40, 50, 60 அப்படியே வருது பாருங்கோ. எவ்வளவு? 84 பாகை, 84 பாகை. ரைட்டா? அடுத்தது ஏடிசி கோணம், ஏடிசி இந்த இவ்வளவு கோணத்தையும் பாருங்கோ. இந்த பாகமானியில் இப்படியே பாருங்கோ, எவ்வளவு வருது? 75, இது 76, ஒரு இது கூடி இருக்கு. அப்போ 76 பாகை. அப்போ இந்த நாலு கோணத்தையும் கூட்டுங்கோ, 84 பாகை சக 76 பாகை சக 84 பாகை சக 76 பாகை, இவ்வளோத்தையும் கூட்டினீங்கன்னா மொத்தம் 360 பாகை என்று வரும். ஆகவே இதுலேருந்து ஒரு முடிவுக்கு வாரம் என்னது? ஒரு நாற்பக்கல் ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை மொத்தமாக 360 பாகை என்று வரும். ரைட்டா? அதாவது இந்த டிஏபி கோணம் ப்ளஸ் ஏபிசி கோணம் ப்ளஸ் ஏசிடி கோணம் ப்ளஸ் ஏடிசி கோணம், இந்த நாலு கோணத்தையும் கூட்ட வாரது நாற்பக்கல் ஒன்றின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை மொத்தம் 360 பாகை. விளங்குதா புள்ளி? அப்போ இதில் வந்து உங்களுக்கு கணக்கு எப்படி வருமெண்டா, ஏதாவது ஒரு மூன்று கோணத்தை தந்துட்டு நாலாவது கோணத்தை உங்களுக்கு காண சொல்லி கேட்பான். விளங்குதா? அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? மொத்தம் 360 பாகை தெரியாத எக்ஸண்டு வச்சு மற்ற கோணத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கு. விளங்குதா புள்ளி? சரியா? ஓகே, பாருங்க. அடுத்தது அதே மாதிரி தான். ரைட், நாற்பக்களின் அகக்கோணங்கள்ட கூட்டுத்தொகை. அப்போ இந்த நாற்பக்கள் ஏபிசிடி. ரைட்டா? முதல் பார்த்தது ஏபிசிடி தான். இப்படி ஒரு நாற்பக்கள். இப்போ பார்க்க போகிறது இந்த நாற்பக்கள் ஏபிசிடி. ரைட்டா? ரைட். இது இந்த அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ரைட்டா? இதில் இருக்கிற பக்கங்களை எழுதுங்க. முதல் பக்கங்கள் ஏபி, பிசி, சிடி, அடுத்தது இந்த ஏடி என்ற பக்கம். 4 பக்கங்கள். ரைட், அதுக்குரிய அகக்கோணங்களோட பெயர்களை பாருங்கோ. என்னென்ன கோணம் பாருங்கோ. DAB கோணம், DAB கோணம். இந்த கோணம் தான் DAB கோணம். ஏ என்ற இதில் தொப்பி போட்டிருக்கு, அப்போ ஏ கோணத்தை குறிக்குது. அடுத்தது ABC கோணம், இந்த கோணம் ABC கோணம். அடுத்தது இந்த கோணம் BCD கோணம், BCD கோணம் C. அடுத்தது இந்த கோணம், இந்த கோணத்தை பாருங்க, ADC கோணம். ஓகே, அப்போ 4 கோணம். அப்போ 4 கோணத்தையும் இந்த பாகமானியை பயன்படுத்தி கோணங்களை கண்டு கூட்ட போறீங்க. இதில் பாருங்க, இடஞ்சுழி அளக்குறீங்க. இவ்வளவும் எத்தனை பாக? இங்கே பாருங்க, 0, 10, 20. இந்த உள்ளுக்கு இருக்கிற நீலத்தால் தெரியுது, அதை பாருங்க. 10, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100, 104 பாகை. இதில் 104 பாகை DAB கோணம். இந்த கோணம் 104 பாகை. அடுத்தது ABC கோணம். ABC கோணம்ன்றது இந்த இவ்வளவு. அப்போ எப்படி அளப்பீங்க? இதெல்லாமே பூஜ்ஜியம் இருக்குது, இதெல்லாம் பூஜ்ஜியம் இருக்குது. இந்த கோட்டில் பூஜ்ஜியம். அந்த பாகமானின்ற அந்த கீழ் கிடக்கோடும் பாகமானின்ற உச்சி இதில் முட்டோணும், பாகமானின்ற உச்சி இதில் முட்டோணும். அந்த உச்சியும் கிடக்கோடு இந்த கோட்டோட, இந்த பிசி என்ற கோட்டோட பாகமானின்ற கிடக்கோடும் பாகமானின்ற உச்சி இந்த பி என்ற நுனியிலையும் இருக்கும். வச்சுக்கொண்டு அப்படியே சரியாக அளப்பீங்கள். எவ்வளவு இந்த வெளிப்பக்க கோணத்தை பார்க்கணும். அப்பேக்கு கருப்பு கோட்டால இருக்கு, அந்த கருப்பு கோட்டால இருக்கிற கோட்டை பார்த்தீங்கன்னா 104 பாகைன்னு. ஓகே, அதே மாதிரி பிசிடி கோணம், இந்த இவ்வளவு கோணம் மலக்கோணம். அப்போக்கு என்ன செய்வீங்க? பாகமானின்ற அந்த கிட கோடு வந்து பிசி என்ற கோட்டோட வச்சுக்கொண்டு பாகமானின்ற உச்சி இதில் வச்சு காட்டியிருக்கு. உங்களுக்கு தெளிவாக இதில் காட்டி கிடக்கு பாருங்க. பாகமானின்ற உச்சி அந்த சி என்ற உச்சியிலே இருக்கும். சரியா? அப்பேக்கு இந்த இவ்வளவு கோணமும் தான் பிசிடி கோணத்தை தரும். இந்த இவ்வளவு கோணம். அப்புறம் இங்கே அளக்கிறேன், அது அப்புறம் பின்பல கோணம். எங்களுக்கு இந்த அகக்கோணம் தான் தேவை. அப்போ இந்த இவ்வளவு கோணத்தையும் காணணுமெண்டா இந்த இவ்வளவு வலஞ்சுழியாக அளப்பீங்க. சரியா? அப்போ பாருங்க, 0, 10, 20, 30. நீலக்கோட்டை பாருங்க, 40, 50, 60, 70, 75 ஒரு அளவு கூட. அப்போ 76 பாகை.
சரியா? அடுத்தது ஏடிசி கோணம் பாருங்க. ஏடிசி இந்த இவ்வளவு கோணத்தையும் பார்க்கும். இவ்வளவு கோணத்தையும் மழை கேட்கல. பாகமானிந்த கிட அச்சு வந்து இந்த ஏடி என்ற கோட்டோட சமாந்தரமாக வைப்பீங்க, அப்படி நேராக இருக்கும். பிறகு பாகமானின்ற உச்சி இந்த டி என்ற உச்சியில இருக்கணும். அப்போ ஏடிசி கோணம்ன்றது இந்த இவ்வளவு கோணம். அப்போ இந்த உள் இருக்கிற அகக்கோணத்தை அளக்கோணம்ன்றா பாருங்க. இந்த கருப்பு கோட்டை பார்ப்பீங்க. 10, 20, 30, 40, 50, 60, 70, 76. அப்போ இந்த கோணமும் 76 பாகை. சரியா? அப்போ நீங்கள் எவ்வளோத்தையும் கூட்டுங்க. 104 பாகை சக 104 பாகை சக 76 பாகை சக 76 பாகை. விளங்குதா? இவ்வளோத்தையும் கூட்டுங்க. எவ்வளோ வருது? கூட்டினீங்களா 360 பாகை என்று வருது. விளங்குதா? அப்போ உங்களுக்கு இப்போ இதுலேருந்து என்ன முடிவுக்கு வாரம், என்ன வடிவத்தில் இருந்தாலும் எந்த ஒரு ஷேப்பில் இருந்தாலும் பாருங்க, எந்த ஒரு ஷேப்பில் இருந்தாலும் ஆக நான் ஒரு நாற்பகள் ஒன்றின் அகக்கோணங்களோட மொத்த கூட்டுத்தொகை 360 பாகை. விளங்குதா பிள்ளைகள்? ஓகே, பாருங்க அடுத்த விஷயம். ஓகே, அடுத்தது ஒரு புள்ளியை சுற்றி, ஒரு நேர்கோட்டில் இருக்கிற அல்லது ஏதாவது ஒரு புள்ளியை சுற்றி அதை சுற்றியுள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை, சுற்றவர உள்ள ஒரு புள்ளியை சுற்றியுள்ள அகக்கோணங்களோ அல்லது புறக்கோணங்களோ சுற்றவர உள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை 360 பாகை. முதல் பார்த்தது என்ன? நாற்பக்கள் ஒன்றின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை 360 பாகை. இப்போ பார்க்க போகிறோம் ஒரு புள்ளியை சுற்றியுள்ள எல்லா கோணங்களோட கூட்டுத்தொகை 360 பாகை. ரைட், அதை எப்படி என்று பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோணம், இப்போ இந்த ஒரு புள்ளி, இந்த புள்ளியை பார்த்தீங்கன்னா இந்த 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 புள்ளியில ஏ கோணம் சக இந்த பி கோணம் சக இந்த சி கோணம் சக இந்த டி கோணம். அப்போ இந்த புள்ளியை பற்றி இவ்வளவு கோணத்தையும் கூட்டுறீங்க. ஏ கோணம், பி கோணம், சி கோணம், டி கோணம், எல்லா கோணத்தையும் கூட்ட வாரது மொத்தம் எவ்வளவு? 360 பாகை. ஆனால் நீங்கள் இதுக்கு முதல் படிச்சிருப்பீங்கள், ஒரு நேர்கோட்டில் இது ஏ என்ற கோணம், இது பி என்ற கோணம் என்றா ஒரு நேர்கோடு ஒன்றில் அடுத்துள்ள கோணங்களோட கூட்டுத்தொகை 180 பாகை. இதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஏ சக பி சமன் 180 பாகை என்று படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த பாருங்க, இன்னும் ஒரு கோடு இருக்குது, இன்னும் ஒரு கோடு இருக்குது. இது சி, மற்றது இது டி. அப்போ இதுவும் ஒரு நேர்கோடு தானே. அப்போ இந்த நேர்கோட்டில் இருக்கிற அடுத்துள்ள கோணங்களோட கூட்டுத்தொகை அதுவும் 180 பாகை. சி சக டி சமன் 180 பாகை. அப்போ மொத்தமாக இது ரெண்டையும் கூட்ட வாரது ஏ சக பி சக சி சக டி, இந்த நாலு கோணத்தையும் கூட்ட வாரது எவ்வளவு? 180 180 360 பாகை. விளங்குதா பிள்ளையா? இது வந்து இதுக்கு மேலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டில் அடுத்துள்ள இரு கோணங்கள் ஏஎஸ்பி கோடினா 180. அதே மாதிரி கீழுக்கு பார்த்தீங்கன்னா சிஎம்டியும் என்ன ஒரு நேர்கோட்டில் இருக்கிற அடுத்துள்ள கோணங்கள். அப்போ சி ப்ளஸ் டியும் 180. அப்போ ரெண்டு இது முதலாம் சமன்பாடு ரெண்டு எடுக்கிறீங்க, இந்த ரெண்டாம் சமன்பாடு எடுக்கிறீங்க, ரெண்டு சமன்பாட்டையும் கூட்டுறீங்க. அப்போ கூட்ட மொத்தமாக என்ன? ஏ சக பி சக சி சக டி மொத்தம் 360 பாகை. அதாவது ஒரு புள்ளியை சுற்றி மொத்தம் 360 பாகை. சரியா? அது மாதிரி கீழே பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா ஓகே, இதில் பாருங்க, இதுலையும் PQRS என்று இருக்குது. இதில் பாருங்க, இது பி, இது ஒரு கோடு, இவ்வளவும் பி கோணம், இது கியூ கோணம். அப்போ இது ஒரு நேர்கோடு. நேர்கோட்டில் அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை பி சக கியூ சமன் எவ்வளவு? 180 பாகை. அதே மாதிரி இது ஒரு நேர்கோடு, அதில் இது எஸ் என்ற கோணம், இது ஆர் என்ற கோணம் என்று தந்திருக்கு. இதுக்கு மேலுக்கும் இதுக்கு கீழுக்கும் பார்க்குறோம், ரெண்டாவது வச்சு பார்க்குறோம். அப்போ ஆர் கோணத்தையும் எஸ் கோணத்தையும் கூட்ட வாரது 180 பாகை. அப்போ இது ஒரு முதலாம் சமன்பாடு இருக்கிறேன், இது ஒரு ரெண்டாம் சமன்பாடு இருக்கிறேன். முதலாம் சமன்பாட்டையும் ரெண்டாம் சமன்பாட்டையும் கூட்டுற மாதிரி யோசிங்க. கூட்டுற மாதிரி யோசிங்களா பி கோணம் சக கியூ கோணம் சக ஆர் கோணம் சக எஸ் கோணம் எவ்வளவு? 180 180 அங்கால 360 பாகை. ஆகவே ஒரு புள்ளியை சுற்றியுள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை மொத்தம் 360 பாகை. இது நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இதை வச்சுக்கொண்டு உங்களுக்கு கேள்வி கட்டாயம் பெறும். கோணங்கள் என்ற பாடத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க கோணங்கள் சம்மந்தமாக இந்த கேள்வியில். இப்போ இதில் ஏதாச்சும் ஒரு ரெண்டு கோணத்தை தந்துட்டு மூன்றாவது கோணத்தை காண சொல்லலாம். அப்படி ஏதாச்சும் ஒரு கோணத்தை காணிட்டு ஒரு கோணத்தை தந்துட்டு மற்ற கோணத்தை காண சொல்லலாம். சரியா பிள்ளையா? ஓகே, அடுத்து பாருங்க, இதில் இன்னும் ஒரு விஷயத்தை கவனிங்கோ. ரைட், அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ ஒன்று விட்ட கோணம்.
ஒன்று விட்ட கோணம் என்றால் என்ன வடிவத்தில் இருக்கும் பிள்ளைகள் சொல்லுங்க? செட் வடிவம். ரைட்டா? அதாவது இதுக்கு இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருக்கும். இதை குறுக்கோடி என்று சொல்றது. இந்த கோடும் இந்த கோடும் சமாந்தரம். இது குறுக்கோடி ரெண்டா இந்த கோணமும் இந்த கோணமும் சமன். அப்போ ஒன்று விட்ட கோணத்தை சொல்றது செட் வடிவம். விளங்குதோ? அதே மாதிரி நேய கோணம். நேய கோணங்களோட கூட்டுத்தொகை என்னது? பானா வடிவம். இந்த நேய கோணங்களோட கூட்டுத்தொகை 180 பாகை என்று சொல்றது. இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்ட வாரது நேய கோணம். நேய கோணங்களோட கூட்டுத்தொகை 180 பாகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒத்த கோணம். ஒத்த கோணத்தை சொல்றது எஃப் வடிவம். இதுல பார்த்தீங்கன்னா இந்த கோணமும் இந்த கோணமும் சமனாக இருக்கும். எஃப் வடிவம். இதுல இந்த கோணம் இந்த கோணம் சமம். சரியா புள்ளியல்? அப்போ ஒன்று விட்ட கோணம் என்ன தெரியும், நேய கோணம் என்ன தெரியும், மற்றது ஒத்த கோணம் என்ன தெரியும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா குத்த கோணம். ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று இடப்பட்டேக்கில் தான் இந்த குத்தெதிர் கோணம் உருவாகும். அப்பேக்க பார்த்தீங்கன்னா இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். இப்போ இது எக்ஸ் இருந்துச்சுன்னா இந்த கோணம் எக்ஸ். அதே மாதிரி இந்த கோணம் ஒரு 100 பாகை என்றால் இந்த கோணமும் 100 பாகை. அப்புறம் என்ன செய்வியல்? ஒரு புள்ளியை சுற்றி மொத்தம் 360 பாகை. அப்போ இது 100, இது 100, இது 200. அப்போ மிச்சம் 300லேருந்து 200 கழிச்சிங்கன்னா 100. அப்போ இது 50 பாகை, இது 50 பாகை என்று கூறும். விளங்கு புள்ளிகள். இப்போ கொஞ்சம் முதல் பார்த்தோம், ஒரு புள்ளியை சுற்றி மொத்தமாக எத்தனை பாகை? 360 பாகை. அதை பயன்படுத்தி இதையும் காணும். விளங்குத புள்ளிகள். அப்போ இப்படி உங்களுக்கு மாறி மாறி இதுகளை வச்சுக்கொண்டு கேள்விகள். ஒத்த கோணம் தெரிஞ்சுக்கோணும், ஒன்று விட்ட கோணம் என்னென்னு தெரிஞ்சுக்கோணும், நேய கோணம் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதே நேரம் இந்த குத்தெதிர் கோணம் தெரிஞ்சிருக்கணும். புரியும்? அதை விட நாங்கள் என்ன பார்த்தோம்? நாங்கள் ஒரு நாட்பக்கல் ஒன்றின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை 360 பாய் என்று பார்த்தோம். அதே நேரம் ஒரு புள்ளியை சுற்றி மொத்தம் 360 பாய் என்று பார்த்துறாங்க. விளங்குதா புள்ளிகள்? ஓகே. இப்போ அடுத்தது பாருங்க.
ஓகே, அடுத்த பாருங்க, ஒரு புள்ளியை சுற்றியுள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை என்னன்னு பார்த்தாங்க. ஒரு புள்ளி, சரியா? ஒரு புள்ளி ஒன்று பார்த்தாங்க. ரைட், இப்போ இது ஒரு புள்ளி. ரைட்டா? இந்த கோணம் ஒரு பி என்று எடுக்கிறேன், இந்த கோணத்தை கியூ என்று எடுக்கிறேன், இந்த கோணத்தை ஆர் என்று எடுக்கிறேன், இந்த கோணத்தை எஸ் என்று எடுக்கிறேன். ரைட்டா? அப்போ இதில் வந்து இது ஒரு புள்ளி, இந்த புள்ளியை சுற்றி மொத்தமாக எவ்வளவு? 360 வகை. ஆகவே பி கோணம் சக கியூ கோணம் சக ஆர் கோணம் சக எஸ் கோணம் PQRS கூட்ட வாரது மொத்தம் 360 பாகை. சரியா? அடுத்தது நாற்பக்கல் என்று தெரிஞ்சுக்கணும். நாற்பக்கல்ல பக்கங்கள் எது கோணங்கள் எது குறிக்க தெரிஞ்சுக்கணும். ஏனென்றால் நாற்பக்கல்ல கூட அதிகமாக நிறுவல் சம்பந்தப்பட்ட வினாக்கள்லாம் கூட வரும். விளங்குதோ? நாற்பக்கல் முக்கோணிகளில் நிறுவல் சம்பந்தப்பட்ட வினாக்கள் கூட வாருது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ABCD என்ற ஒரு நாற்பக்கல். இதில் பக்கங்கள் வந்து என்னது? AB, BC, CD, அதே நேரம் AD. இதில் இருக்கிற கோணங்கள் என்ன என்ன சொல்லுங்க? டிஏபி கோணம், டிஏபி கோணம் அதை என்னென்னு குறிச்சிருக்கு? ஏ என்ற கோணத்தால் குறிச்சிருக்கு. அடுத்தது ஏபிசி கோணம், ஏபிசி கோணம் அது என்னத்தால் குறிச்சிருக்குது? பியால், சிமால் பியால் குறிச்சிருக்கு. அதே நேரம் பிசிடி கோணம், பிசிடி கோணம் அது என்னத்தால் குறிச்சிருக்கு? அது பிசிடி கோணம் சி என்ற சிமோல் சியால் குறிச்சிருக்கு. அதே நேரம் சிடிஏ கோணம் அது சிமோல் டியால் குறிச்சிருக்கு. அந்தந்த கோணங்கள் அந்தந்த சிமோல் எழுத்துக்களால் குறிச்சிருக்கு. அப்போ நாற்பக்கள் ஒன்றின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை 360 வகை. அப்போ இதில் அகக்கோணங்கள் என்னென்ன? ABCD. ஆகவே ஏ சக பி சக சி சக டி சமன் எவ்வளோ போட்டிருக்கு? 360 பாகை. ஓகே பிள்ளைகள், விளங்கியிருக்கா? ஓகே, இப்போ பார்த்தோம்டா இன்றைக்கு நாங்கள் என்னென்ன விஷயம் பார்த்தா நாங்கள்ட்டு பாருங்கோ.
ரைட், முக்கோணிகள்ட நாற்பக்கல்களில் இதில் வந்து நாற்பக்கல்களுக்கு உதாரணம் பார்த்துனாங்க. முதலாவது என்னது? சதுரம், செவ்வகம், இணைகரம், சரிவரம். அப்போ 4 பக்கங்களால் கொண்ட ஒரு மூடிய தடவுரு தான் நாற்பக்கல். அப்போ அதுக்கு உதாரணம் பார்த்துனாங்க. அடுத்தது அதில் எப்படி பக்கங்கள் குறிக்கிறதுன்னு பார்த்துனாங்க. என்னென்ன பக்கங்கள் என்னென்ன மாதிரி குறிக்கிறது, அதில் கோணங்கள் என்னென்னு குறிக்கிற பார்த்துனாங்க. ரைட்டா? பிறகு அதில் இருக்கிற பக்கங்களோட எண்ணிக்கை, கோணங்களோட எண்ணிக்கை எப்படி அளந்து போடுறோன்னு பார்த்துனாங்க. பிறகு கோணங்களை எப்படி அளக்கிறது, பாகமானியை கொண்டு என்ன மாதிரி கோணங்களை அளக்கிறேன்னு பார்த்துனாங்க. சரியா? எப்படி பாகமானி வைக்கோணம், அதில் எப்படி கோணம் எந்த பக்கத்தாலிருந்து அளக்கிறது, வலஞ்சுழியாகவோ இடஞ்சுழியாகவோ அளக்கிறேன்னு பார்த்துனாங்க. பிறகு நாற்பக்கல் ஒன்றின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை எவ்வளோ வந்து பார்த்துனாங்க, மொத்தமாக 360 பாகை. அது சம்பந்தமாக நாங்கள் 2 உதாரணங்கள் செஞ்சினாங்க. சரியா பிள்ளைகள்? ஓகே. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியை சுற்றி மொத்தம் எத்தனை பாகைன்னு பார்த்தாங்க, 360 பாகை. ஒரு புள்ளி ஒன்றில் இருக்கிற எல்லா கோணத்தையும், எத்தனை கோணமும் இருக்கலாம், எல்லா கோணத்தையும் கூட்ட வாரது 360 பாகை. ரைட்டா? ABCD சமன் 360 பாகை. இதில் PQRS சமன் 360 பாகைன்னு பார்த்தோம். பிறகு ஒன்று விட்ட கோணம், நேய கோணம், ஒத்த கோணம், குத்தெதிர் கோணம், இதுகள் சம்பந்தமாக பார்த்தோம். சரியா? அதுக்கு பிறகு சாராம்சமாக மொத்தம் புள்ளியை சுற்றி 360 பாகை. ஒரு புள்ளியை சுற்றி மொத்தம் 360 பாகை, நாற்பக்கல் ஒன்றின் அகக்கோணங்களோட கூட்டத்தொகை 360 பாகை. இவ்வளவும் நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம். ஓகே, இவ்வளவும் நாங்கள் இன்றைக்கு பார்த்தது. நீங்கள் இருக்க என்ன செய்யணுமெண்டா, இது சம்மந்தமாக நீங்கள் திருப்பி செய்து பார்த்துட்டு இதில் தொடர்ச்சியை இன்னொரு காணொலியாக பார்ப்போம். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.